சிக்கலிலே வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம். அப்படியே கும்பிடுறோம். அந்த அர்ச்சகர் என்ன பண்ணார் தெரியுமா? ரோஜா பூ எடுத்தார். முருகனுடைய அந்த கன்னத்துல வேர்வை இருந்துச்சுல்ல, அதை அப்படி ஒத்துனார். நாங்கள்லாம் சொற்பொழிவாளர்கள், ஆளுக்கு ஒண்ணு கொடுத்தார். ரோஜா பூ இதழ், ரோஜா இதழ் எனக்கு ஒண்ணு வந்துச்சு. கையில வாங்கிக்கிட்டேன். 26 வயசு, கையில வாங்கிக்கிட்டேன். வெளியில வந்தோம், ஃபேன் ஓடுது, ஃபேனுக்கு கீழே நிக்கிறோம். 5 நிமிஷம் இந்த ரோஜா பூவுல விபூதி படர்ந்துருச்சு, வெள்ளை வெள்ளையர்னு. இந்த வேர்வை பட்டதில்ல, வேர்வை விபூதியா மாறி போச்சு. ரோஜா பூ மேல விபூதி. சா கணேசன்னு ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீரர், கம்பன் அடிப்பொடின்னு பேரு, கம்பன் விழாவை தொடங்கி வச்சவர். அவர் என் பக்கத்துல நிக்கிறார். ஐயா, இதை என்ன செய்யணுட்டு முன்னே சாப்பிடுன்னார். ரோஜா பூ விபூதி, முருகா சாப்பிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் அவனை பேசிக்கிட்டே இருக்கிறேன். அதான் சார் நமக்கு சார்ஜு விபூதி. இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ நாடு, அமெரிக்காவுக்கு 3 தடவை போயிட்டு வந்துட்டேன், சிங்கப்பூருக்கு 60 முறை போயிட்டு வந்துட்டேன். என் பாஸ்போர்ட்டை வாங்கி பாருங்க தெரியும். சந்தோஷமா இருக்கு, எல்லாரும் மகிழ்ச்சியா கேட்கறாங்க. இயல்பானான் சாழலோ. சொன்னது புரிஞ்சிருந்தா அறிவுடை நம்பிக்கை நன்றி, புரியலன்னா நான் என்ன பண்றது? ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழல். நீ எப்படி இருக்கிறியோ கடவுள் அப்படி. நீ அன்போட இருந்தா கடவுள் உங்ககிட்ட அன்பை காட்டுவார். நீ வம்போட இருந்தா கடவுள் உங்ககிட்ட வம்பாத்தான் வருவார். முளைக்க போட்டது முளைக்கும். நீ எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு நினைச்சா கடவுள் உன்னை நீயும் வாழ்கன்னு வாழ்த்துவார். நான் நாசமா போகன்னு திட்டுனா முதல்ல நான் போயிருவேன், சரிதானா? அடுத்தவனை திட்டுனா முதல்ல நான் மாட்டிக்குவேன். யாரையும் திட்டாதே, பகைவனை கூட திட்டாதே, கடவுள் அங்கேயும் இருக்கிறார். இதெல்லாம் என்ன திருவாசகம். திருவாசகம். நான் எங்கேயோ ஆரம்பிச்சேன், எங்கேயோ வண்டி ஓடிருச்சு. எல்லாம் நீங்க யாராவது எந்திரிச்சு போவீங்களான்னு பார்த்தா 9:10 ஆனாலும் ஒரு பிள்ளை எந்திரிக்கிறா போல தெரியல. அதுதான் காரைக்காலுக்கு பெருமை.
சில ஊர்ல சொற்பொழிவு தனி சொற்பொழிவாயிரும், நம்ம மட்டும் பேசிக்கிட்டு இருப்போம். இந்த மைக்குக்காரர் உட்கார்ந்து இருப்பாரு, சமயத்துல போட்டோக்காரர் இருந்தா அவர் உட்கார்ந்து இருப்பாரு, வேற ஆளே இருக்காது. இத்தனை பெருமக்கள் நின்றும் இருந்தும் கேட்கிறீர்கள். உங்கள் திருவடிகளுக்கெல்லாம் வணக்கங்கள். என்னையும் ஒருவனாக்கி இரும் கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பி தெண்டனிட்டு, நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அது உங்களுக்கு பல மடங்கு திரும்பி வரும். அதுதான் இந்த பேச்சு. கோயிலுக்கு பணத்தை கொடுத்தால் பணம் உங்களுக்கு பல மடங்கு திரும்பி வரும். கோயிலுக்கு உழைப்பை கொடுத்தால் நீங்கள் உழைக்காமலேயே உங்களுடைய காரியங்கள் சிறப்பாக நடக்கும். நீ எதை கொடுக்கிறியோ அது உனக்கு கிடைக்கும். இதுதான் இறைவன் நம்முடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி இருக்கிறான் என்பதற்கான விளக்கம் என்பதை சொல்லி இந்த உரையை காரைக்காலம்மையார் திருவடிகளில் சமர்ப்பணமாக்கி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இந்த நவராத்திரி கொலுவில் வந்து நீங்கள் உரையாற்ற வேண்டும் என்று எங்கள் சார்பாக நாங்கள் உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன் திருநீல கண்டத்து குயவனார் அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியே.